தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தொகுதி வாரியாக, வார்டு வாரியாக எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது, எந்த கட்சிக்கு வாக்கு பதிவாகி இருக்கிறது, எந்த வயதில் இருப்பவர் வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க என்கின்ற அனைத்து ஆவணத்தையும் வைச்சிருக்கு. அத்தனையும் டேட்டாவா இருக்கு. இப்ப இந்த டேட்டாவை வைத்துக் கொண்டு அவர்கள் பல்வேறு பித்தலாட்ட வழிகளை அவர்கள் செய்கிறார்கள். அதுதான் வந்து ஹரியானாவில் ஒரே ஒரு பெண்ணினுடைய படத்தை, அதுவும் இந்தியாவில் இல்ல, பிரேசில் நாட்டு பெண்ணுடைய படத்தை வச்சு 22 இடங்கள்ல அந்த பெண்ணுடைய வாக்காளர் உரிமை என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஒரே வீட்டில் நூற்றுக்கணக்கான பேருக்கான முகவரி ஆவணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் பேசல. அப்ப இதுல அடிப்படையில் என்னன்னா, தேர்தல் ஆணையத்தில் வாக்காளர் அட்டை இதை பற்றியான தகவல்கள் வந்து கள அளவில் எடுப்பது என்பது சேகரிப்பு நடவடிக்கையா இருக்கலாம். ஆனால் இவற்றை எல்லாம் சேமித்து வைப்பது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய சர்வர்ல தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் வைத்திருக்கக்கூடிய டேட்டா பேஸ்ல தான் இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா பேஸ்ல யாரு உள்ள நுழைஞ்சு இது போன்ற போலியான வாக்குகளை திணிக்கிறார்கள் என்பது குறித்து இதுவரை பேசல. அப்போ டேட்டா பேஸ ஹேக் பண்ண முடியுது, அதுல புது தகவலை பொய் தகவலை இன்சர்ட் பண்ண முடியுதுன்னா தேர்தல் ஆணையம் மைய அளவிலே இது போன்ற திருட்டுத்தனங்களை, இது போன்ற பித்தலாட்டத்தை செய்து வருவதுதான் இப்ப அம்பலமாயிருக்கு. இது கள அளவில் நடக்கிற விஷயம் இல்லைங்க. ஒரே பேர்ல வச்சுக்கிட்டு ஒரே போட்டோ வச்சுக்கிட்டு 20 பேர் 22 பேர் வர்றது, ஒரே முகவரியில 100 பேர் வர்றது அப்படிங்கறதெல்லாம் அடிமட்ட அளவுல பூத் லெவல்ல பண்ண முடியாது. அது டேட்டா பேஸ் அளவுல சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ்ல தான் பண்ண முடியும். அப்ப சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ் யார் கையில இருக்கு? தேர்தல் ஆணையத்தின் கையில இருக்கு. அப்ப சென்ட்ரலைஸ் டேட்டா பேஸ்ல இதையெல்லாம் மாற்றுவது யார் என்றால் தேர்தல் ஆணையம் தான் மாத்துது. அப்ப நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே ஒரு பித்தலாட்டம் தான். எப்படி வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய 1000 ரூபாய் 2000 ரூபாய் நோட்டெல்லாம் வந்து செல்லுபடியாகன்னு சொல்லி நம்ம எல்லாம் கள்ள பணத்தை நம்ம தான் பதுக்கி வச்சு கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்கிற போல நம்மள திருடர்களாக போல நடத்தினார்களோ அது போல இப்ப நம்ம எல்லாம் வாக்காளர்கள் என்று உறுதி செய்வதற்கு நம்ம எல்லாம் போய் நிக்கணும். ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய மைய டேட்டா பேஸ்ல இவன் பொய்யான போலியான வாக்காளர்கள் திணிச்சிருவாங்க. இதான் நடக்குது. அப்ப நம்மளை எல்லாம் ஏமாட்ட ஏதோ யோக்கியமா நடக்கிற மாதிரி தான் இது நடக்குது. நீங்க யாரெல்லாம் போலியோ அதை நீக்குவதற்கு தேர்தல் ஆணையம் வேலை செய்வதற்கு பதிலாக 6.5 கோடி பேரும் நாங்கள் போலி அல்ல, நாங்கள் உண்மையான, நாங்கள் தான் உண்மையான வாக்காளர், நாங்கள்லாம் போய் நிரூபிக்க வேண்டிய ஒரு முறையை வந்து பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லுவாங்க. ஊர்ல 10 திருடனை பிடிக்கிறதுக்கு பதிலாக ஊர்ல இருக்கக்கூடிய 1 கோடி பேர் நான் திருடன் இல்லை என்று காவல் நிலையத்தில் ஆஜராவதை போலத்தான் இந்த முறையாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் போலிகளை கைப்பிடிப்பதற்காக நீக்குவதற்காக செய்யக்கூடிய முறை அல்ல, நம்மை எல்லாம் தண்டிக்கக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய முறையாக இருக்கிறது. மைய ஆவணத்தில் தான் இத்தனை தில்லுமுள்ளும் நடக்கின்றன. இதுக்கு முழு பொறுப்பு தேர்தல் ஆணையம் தான்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.